இப்ப நான் என்கிட்ட பேசிட்டு இருக்க இந்த சமயத்துலயும் உங்க கூட ஜின் இருக்கு.
கண்டிப்பா வர வைக்க முடியும்.
இது எப்படி சாத்தியம் ஃபர்ஸ்ட்?
ராஜகுருன்றவர் வந்து பாத்தீங்கன்னா அவரும் வந்து அரசருக்கு துணையா இருப்பார். அப்ப அவர் வந்து அந்த யக்ஷினி ஜின் இதெல்லாம் வசியம் பண்ணி அது மூலியமா அந்த விஷயங்களை சொல்லி அரசருக்கு தெரிவிப்பார். ராஜராஜ சோழனும் ஜின்னு யக்ஷினிலாம் வச்சிருந்தார்.
Meriba paneer soda. I trust Meriba.
பிரபஞ்சத்துல வந்து நம்ம மனிதர்கள் எப்படி வசிக்கிறோமோ அந்த மாதிரி தேவர்கள், அதான் அந்த காலத்துல சொல்லியிருப்பாங்க, தேவர்கள் இருப்பாங்க, ரிஷிகள் இருப்பாங்க, அப்புறம் கந்தர்வர்கள் இருப்பாங்க. அதுல ஒரு வகையை சேர்ந்தவங்க தான் ஜின்கள். முகலாயர்கள், அதாவது முஸ்லீம்கள் தான் வந்து அதிகமாக அதை வசியம் பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி அந்த ஜின்னுன்றது 20 லட்சம் மக்கள்ல ஒருத்தவங்களுக்கு தான் வசியமாகும். அதுதான் நான் வந்து சொல்றது. அது வந்து எல்லாராலையும் வசியப்படுத்த முடியாது. ஜாதகத்துல அந்த அமைப்பு இருந்தால் மட்டும்தான் ஜின் வசியமாகும்.
அது கட்டுப்பாட்டுக்குள்ளார நான் போயிட்டேன்னா அது என்ன என்ன மாதிரிலாம் பண்ணும்?
அதாவது நீங்க எப்படியாவது பாத்ரூமோ இல்லை எங்கேயாவது நீங்க போகும்போது உங்களை அடிச்சு கீழே தள்ளி விட்டுடும்.
Reflect ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரக்ஷயா பார்த்தி. இன்னைக்கு நம்ம கூட DR.VP. Raja அவர்கள் தான் இணைஞ்சிருக்காரு. கடந்த 20 வருஷமா இந்த துறையில அவர் நிறைய விஷயங்களை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. ஒரு 10 வருஷமா நிறைய ஊடகங்கள்ல, தொலைக்காட்சிகள்ல நீங்க பார்த்திருப்பீங்க. இன்னைக்கு அவர் தான் நம்ம கூட இருக்காரு. இவர்கிட்ட நிறைய கேள்விகளை நம்ம கேட்டு அதுக்கான பதில்களை தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. வாங்க வீடியோக்குள்ளார போலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இந்த ஜின் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது ஒரு முஸ்லீம் சார்ந்த சக்தியா சொல்லப்படுது. ஆனா இந்துக்கள் அந்த ஜின்னை வச்சு நிறைய வேலையெல்லாம் வாங்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் பேசப்படுது. முதல்ல இந்த ஜின்னை பத்தி எங்களுக்கு கொஞ்சம் கிளியரா சொல்லுங்க சார்.
அதாவதுமா ஆக்சுவலாக இந்த பிரபஞ்சத்தில் வந்து நம்ம மனிதர்கள் எப்படி வசிக்கிறோமோ அந்த மாதிரி தேவர்கள், அதான் அந்த காலத்தில் சொல்லியிருப்பாங்க, தேவர்கள் இருப்பாங்க, ரிஷிகள் இருப்பாங்க, அப்புறம் கந்தர்வர்கள் இருப்பாங்க, பாதாளத்தில் நாகலோகம் இருக்குது, இந்த மாதிரி பல யக்ஷர்கள் இந்த மாதிரி நிறையா இருக்காங்க. அதில் ஒரு வகையை சேர்ந்தவங்க தான் ஜின்கள். ஜின்கள்ன்றது பார்த்திங்கன்னா அதுவும் இந்த பிரபஞ்சத்தில் ஒரு சக்தி, அதுவும் வந்து வசிக்குது, நம்மள மாதிரி அதுவும் வசிக்குது.
இந்த உலகத்துல அதுவும் வந்து வசிச்சுட்டு இருக்கு.
ஆமாம், அதுவும் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற சக்தி.
ஓகே, அத இந்துக்கள்லாம் வேலை வாங்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் சொல்லப்படுது இல்லையா?
அது இந்துக்கள்னு சொல்கிறத விடமா அதனுடைய வசிய முறைகள் தெரிஞ்சால் எல்லாருமே அதை வந்து நம்ம வசியப்படுத்தலாம். ஆனால் அதுக்கும் அவங்க ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருந்தால் தான் அந்த ஜின் வசியமாகும். எல்லாராலையும் ஜின்னை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதுக்குன்னு ஒரு அமைப்பு, அதுக்குன்னு உள்ள சக்தி உள்ளவங்களால மட்டும்தான் ஜின்னை வந்து நம்ம வசியப்படுத்த முடியுமா.
இந்த ஜின் அப்படிங்கிறது வந்து கெட்ட விஷயங்களுக்கு மட்டும்தான் பயன்படுத்துவாங்களா, இல்ல நல்ல விஷயங்கள் எல்லாத்துக்குமே பயன்படுத்துவாங்களா?
எல்லா விஷயங்களுக்கும் பயன்படுத்தலாமா? நல்ல விஷயங்களுக்கும் பயன்படுத்தலாம், கெட்ட விஷயங்களுக்கும் பயன்படுத்தலாம். நம்ம அதை பயன்படுத்துகிற முறையில் தான் இருக்குது. நம்ம என்ன வேலைகளை சொன்னாலும் அது செஞ்சு கொடுக்கும்.
பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவையான பொருட்களை கொடுக்கும், தேவையான செல்வத்தை கொடுக்கும். அடுத்தது வந்து வியாதிகளை சரி பண்ணும். அதாவது இதை வந்து அதிகம் முகலாயர்கள், அதாவது முஸ்லீம்கள் தான் வந்து அதிகமாக அதை வசியம் பண்ணி வச்சுருப்பாங்க. இது வந்து எல்லா மதத்தினரும், ஆண்கள், பெண்கள், அரவாணிகள் உள்பட எல்லாருமே இந்த ஜின்களை வந்து வசியப்படுத்தி நம்ம வேலை செய்யலாம். நல்லதுக்கு பயன்படுத்தினா நல்ல பலன்கள், கெடுதலுக்கு பயன்படுத்தினா கெட்ட பலன்களை அது கொடுக்கும்.
இந்த ஜின்னை பொறுத்த வரைக்கும் நம்ம தொடர்ந்து அதை வேலை வாங்கிக்கிட்டே இருக்கணும். அப்படி நம்ம அதை வேலை வாங்கலைன்னா அதுவே வந்து நம்மளை பழி வாங்கும் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் சொல்லப்படுது.
உண்மைதாம்மா. அது வந்து எப்படின்னீங்கன்னா, நம்ம அந்த ஜின்களை வந்து நம்ம அதுக்குரிய வேலைகளை கொடுக்கணும்னா, அதுங்க நம்ம வசியப்படுத்தி வச்சுக்கிறதே ஒரு வேலைக்கு தான். இப்போ நம்ம வந்து ஒரு 3 பேர் நம்ம வேலைக்கு வச்சுருக்கோம்னு வச்சுக்கலாம். ஒரு சமையல்கார், அவருக்கு என்ன வேலை?
சமைக்க,
சமையல் செய்யறது. கார் டிரைவருக்கு என்ன வேலை? நம்ம வெளியில் போனால் அந்த டிரைவருக்கு கொடுக்குறோம்.
டிரைவிங்.
அடுத்தது வந்து தோட்டக்காரர் இருக்காருன்னா தோட்டக்காரருக்கு செடிகளை பராமரிக்க. ஸோ இந்த மாதிரி அந்த வேலைகள் வந்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும்னா அவங்க செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்படியே அவங்க கொடுக்கலனாலும் அவங்க எப்படி செய்வாங்க? ஒன்று நம்ம அந்த இடத்துல இருக்கக்கூடாது. இருக்கலைன்னா நம்ம வந்து அவங்கள வந்து வேலை வாங்கலாம். இல்லைன்னா அவங்க எதுவுமே செய்ய மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இது. நம்ம வந்து செய்கிற வேலைகளை செய்யறதுக்கு தான் ஜின்கள். ஸோ நம்ம அதுக்கு வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி அது வந்து தப்பு நீங்கள் சொல்கிறது. அதுக்கு வந்து உணவு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். உணவு கொடுத்துக்கிட்டே இருந்தால் தானே அது சாப்பிடும். அது சாப்பிட்டா தானே அது நம்மளுக்கு வேலை செய்யும். நம்ம அதுக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கு நம்ம உணவு கொடுக்கலாம், நம்மள அடிக்கும். இது உண்மை.
இந்த ஜின் அப்படிங்கிறது எப்போ ஆரம்பமான ஒண்ணு? அதோடைய உருவம் எப்படி இருக்கும்? அதுக்கு ஏதாச்சும் உருவம்னு இருக்கா ஜின்னுக்கு?
உருவம் வந்து அது அதாவது ஒரு சின்ன ஒரு எலி ரூபத்திலிருந்து பெரிய விஸ்வரூபம், அதாவது பெரிய யானை உருவம் கூட எடுக்கும். அது உருவத்துக்கு வந்து கணக்கே இல்லைம்மா. அது வந்து பல ரூபம் எடுக்கும். பொதுவாக ஜின்களுடைய இதுன்னு பார்க்க போனீங்கன்னா ஒரு கொம்பு, தலையில் 2 கொம்பு இருக்கும், வால் இருக்கும், அந்த முதலையுடைய முதுகில் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். அது வந்து 3 விரல் தான் இருக்கும். 2 கால் மனிதர்கள் மேலே தான் கால், 3 விரல் இருக்கும். இதுதான் அதனுடைய ஒரிஜினல் உருவம். இதுதான் ஜின்களுடைய உருவம். அது வந்து வசியமானவர்களுக்கும் இப்படி தான் அது காட்சி கொடுக்கும். பெரிய பிரம்மாண்டமாக காட்சி கொடுக்கும், சின்னதாக காட்சி கொடுக்கும், சாதாரண மனிதர் மாதிரி இருக்கும், பெண் மாதிரி இருக்கும், நாய் மாதிரி இருக்கும், ஓநாய் மாதிரி இருக்கும், விலங்குகள் மாதிரி வரும், பூனை மாதிரி வரும், பூனை ரூபத்துலேயும் ஜின் வரும். ஸோ அது வந்து பல ரூபங்கள் எடுக்கும். ஜின்களுக்கு அந்த சக்தி உண்டு. இயற்கையை கடவுள் வந்து கொடுத்து வச்சிருக்காரு. பட் ஜின்களுடைய ஒரிஜினல் உருவம் இப்போ நான் சொன்ன உருவம் தான்.
இந்த ஜின்னை வசியம் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப கடினமான ஒரு விஷயம். நீங்க அதை வசியம் பண்ணி வச்சிருக்கீங்களா?
வசியம் பண்ணி நான் வச்சிருக்கேம்மா. அந்த வசிய முறைகளும் கொடுப்பேன். அது வந்து அதான் சொல்கிறேன் இல்லைம்மா, எல்லாருக்கும் கொடுக்க மாட்டோமா. அது வந்து அவங்களுக்கு அந்த ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து அது பிரசன்னம் பார்த்து நம்ம ஜின்னை வந்து கொடுப்போம். அதை வந்து நீங்கள் 120 நாள் பூஜை பண்ணணும். 120 நாள் பூஜை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த ஜின் வந்து உங்களை தொடர்பு கொள்ளும். அடுத்தது உங்களுக்கு என்னென்ன தேவைகளோ என்னென்ன விஷயங்களோ அது சொல்ல ஆரம்பிக்கும். உங்களோட வேலைகளை செஞ்சு கொடுக்குமா. இதுதான் ஜின்னுடைய பொதுவான இது பலன்கள்.
நமக்கு எப்படிப்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும், நமக்கு எப்படிப்பட்ட தேவைகள் இருந்தாலும் ஜின் மூலியமா நம்ம அதை பூர்த்தி செஞ்சுக்கலாம்.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பாக. பின்ன அவ்வளோ பெரிய ஒரு சக்தியை நம்ம வந்து வசியம் பண்ணுறோன்னும் போது உங்களுடைய இல்லாமை முதல்ல சரி பண்ணிடும். அடுத்தது உங்களுக்கு பெரிய வியாதிகள் இருந்தால் அந்த வியாதிகளை கண்ட்ரோல் கொண்டு வந்துடும். இப்போ நீங்கள் நல்லா இருந்தால் மற்றவங்களுக்கு நல்லது செய்ய முடியும்? ஒரு டாக்டர்ன்றவர் நோய்வாய்ப்பு இல்லாமல் அவர் நல்லா இருந்தால் தான் அவரை தேடி வர மக்களுக்கு வந்து சேவை செய்ய முடியும், வியாதிகளை குணப்படுத்த முடியும். அந்த மாதிரி அந்த ஜின்னுன்றது 20 லட்சம் மக்களில் ஒருத்தவங்களுக்கு தான் வசியமாகும். அதுதான் நான் வந்து சொல்கிறது. அது வந்து எல்லாராலையும் வசியப்படுத்த முடியாது. ஜோதிடத்தில் அந்த அமைப்பு இருக்கணும், ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருந்தால் மட்டும்தான் ஜின் வசியமாகும்.
இப்ப எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இப்ப நான் வந்து ஜின்ன வசியம் பண்ணணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும் அதுக்கு ஃபர்ஸ்ட்?
அதுதான்மா, அது உங்களோட ஜாதகத்தை வச்சு நம்ம பார்த்துட்டு அதுக்கேற்ற அமைப்பு இருந்ததுன்னா நீங்கள் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் பூஜை பண்ணீங்கன்னா 120 டேஸ் நீங்கள் வந்து பூஜை பண்ணணும். பூஜை பண்ணீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஜின் வசியமாகும். அது வர்றது உங்களுக்கு ஃபஸ்ட்டு கனவு ரூபமாக தெரியும். அடுத்தது நீங்கள் வந்து முழிச்சிருக்கும்போது ஒரு உருவம் அப்படி போகிற மாதிரி வரும். இந்த மாதிரி அது உங்களை தொடர்பு கொள்ள பார்க்கும். தொடர்பு கொள்ள பார்த்தாலே அது வந்து ஜின் உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்றது அர்த்தம். அதுக்கப்புறம் உங்களை சுற்றி இருக்கிற பிரச்சனைகள்லாம் நல்லபடியாக உங்களுக்கு எல்லாமே விலக ஆரம்பிச்சு. ஜின்கள், யக்ஷினிகள் இதெல்லாம் வசியம் பண்ணும்போது ஜின்கள்கிட்ட நம்ம இதை கொடுக்கும்போது ஜின்கள் அந்த வேலையை செஞ்சு கொடுக்கும். இதுதான் ஜின்னை வசியப்படுத்தி மக்கள் அந்த காலத்தில் நிறைய பேர் இதை வந்து சித்தர்கள் முதற்கொண்டு, ரிஷிகள் முதற்கொண்டு, ஞானிகள் முதற்கொண்டு இதை வசியப்படுத்தி வச்சு அவங்கவுங்க வேலைகளையும் அவங்கவுங்களோட பிரச்சனைகளை சரி பண்ணி அவங்கள நாடி வர பக்தர்களுக்கும் நண்பர்களுக்கும் நல்லதை செஞ்சு கொடுத்தாங்க. இப்போ ஆன்மீகம் அதிகமாக மக்கள் மத்தியில் அதிகரிச்சுன்னு வரத்தால இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிய வருது. இதெல்லாம் பல நூறு ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே ஜின்ல எல்லாமே இருக்குது.
இப்ப நீங்க பல நூறு வருஷமா இதெல்லாம் இந்த ஜின்ன வச்சு பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்றீங்க.
இல்லைம்மா?
அந்த வகையில rajaraja cholan கூட இதெல்லாம் பயன்படுத்துனாங்க.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பாக. அதாவது எப்பயுமே அரச சபையினாலே அரசர் இருப்பார், மந்திரி இருப்பார், இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். படைத்தளபதி இருப்பாருன்னு கேட்டிருக்கோம். இதில் முக்கியமானவர் ராஜகுரு. ராஜகுருன்றவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரும் வந்து அரசருக்கு துணையாக இருப்பார். இன்னும் சொல்ல போனீங்கன்னா அரசருக்கு ஈக்குவலாக இருப்பார், சமமாக இருப்பார். அந்த ராஜகுருக்கு தான் தெரியும் எப்போ எந்த நேரத்தில் போர் தொடுக்கணும், எந்த நேரத்தில் வந்து நம்ம போகணும், எந்த நேரத்தில் படை போர் தொடுக்க போகக்கூடாதுன்னு. ஸோ அவர் சொல்கிறத தான் அரசர் கேட்பார். அப்போ அவர் வந்து அந்த பல யக்ஷினி, ஜின் இதெல்லாம் வசியம் பண்ணி அது மூலியமா அந்த விஷயங்களை சொல்லி அரசருக்கு தெரிவிப்பார். அப்புறம் அரசர் அதை செய்வார். ராஜராஜ சோழனும் ஜின்னு யக்ஷினிலாம் வச்சிருந்தார். அவருடைய ஜாதக அமைப்பு கும்பராசி சதய நட்சத்திரம். அவருக்கு பேசிக்கலாகவே இறையருள் இருந்ததால தான் அவ்வளோ பெரிய ஒரு கோயிலையும் கட்ட முடிஞ்சுது.
ஓகே. இப்ப நான் ஜின் வச்சிருக்கேன் அப்படின்னா அதுக்கான அறிகுறி எனக்கு இப்ப நீங்க வச்சிருக்கீங்கன்னா அதுக்கான அறிகுறியை மத்தவங்க அறிஞ்சுக்க முடியுமா?
மற்ற ஒரு யாராலும் செய்ய முடியாத விஷயங்களை செய்யலாம். அது வந்து நம்ம ஜின் மூலியமாக செய்யலாம். இப்போ நீங்கள் செய்ய முடியலைன்னா நான் அதை செஞ்சு காமிப்பேன்.
என்ன என்ன மாதிரியான விஷயம்?
சரி, தேங்காய் என்ன இருந்தால் ஒரு தேங்காய் கொடுமா, நான் தேங்காய் கூட நிற்க வச்சு காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள்.
தேங்காவை கொடுத்தா நீங்க ஏதாவது பண்றீங்க?
ஆமாம்மா, இப்போ தேங்காய் நான் வந்து கையில் வைக்கிறேம்மா. தேங்காய் கையில் வச்சேன்னா அந்த என்ன ஆகும்? தேங்காய் படுத்த படுக்கையாக இருக்கும். அதை நம்ம எழுப்பி நம்ம சொல்லும்போது தேங்காய் கீழே விழும்.
இப்ப அந்த தேங்காய் ரூபத்துல அந்த ஜின் உங்ககிட்ட இருக்கு.
தேங்காய் வந்து அந்த ஜின் இப்போ நான் வந்ததுன்னா அந்த ஜின் வந்து அந்த தேங்காவை எனக்கு, அது ஜின்னுக்கும் எனக்கும் உள்ள தொடர்பு தான். இங்கே ஜின் இருக்கிறது நீங்கள் இப்போ பார்த்துக்கலாம். அது வருது என் கண்ணுக்கு தெரியும், என் கூட இருக்கிற உணர்வு தெரியும். நான் வந்து மேஜிக் எதுவும் பண்ணலை, கையில் எதுவுமே இல்லை. நீங்கள் செக் பண்ணி
இப்ப நான் என்கிட்ட பேசிட்டு இருக்க இந்த சமயத்துலயும் உங்க கூட ஜின் இருக்கு.
கண்டிப்பாக வர வைக்க முடியும். அந்த நிமிஷம் என்னுடைய வேலைகளை இதை செய்யின்னு செஞ்சுட்டு போயிடும். நான் மந்திரத்தை உபயோகம் பண்ணுறேன்.
இப்ப நீங்க அந்த தேங்காவை வச்சு பண்ணது வந்து ஜின்னு வந்து உங்க கட்டுப்பாட்டுல இருக்கு அப்படிங்கறத வந்து காட்டியிருந்தீங்க.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பா. அதுக்குரிய மந்திரங்களை நம்ம பிரயோகிக்கும் போது அந்த ஜின் வந்து நமக்கு அந்த வேலையை செய்யும். நம்ம என்ன சொல்றோமோ அதை செய்யும்.
இப்ப நான் வந்து ஜின்ன வந்து வசியப்படுத்துறேன், என்னாலயும் அந்த மாதிரிலாம் பண்ண முடியுமா? எனக்கும் அது கட்டுப்படும்.
தாராளமா பண்ணலாமா, கண்டிப்பா கட்டுப்படும்.
ஓகே.
உங்களுக்கு அதனுடைய மந்திர முறைகள்லாம் சொல்லுவேன்.
இது எப்படி சாத்தியம் ஃபர்ஸ்ட்?
அதுதான் நீங்க பாத்தீங்களாம்மா, நம்ம மந்திரங்களுக்கு அது கட்டுப்படுமா. இதுலயே அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா தண்ணி பார்க்க, நீரோட்டம் பார்க்கறதுன்னு சொல்லுவாங்க. அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா நீரோட்டம் பார்க்கறது. அந்த தேங்காய் கரெக்டாக வந்து இப்போ எப்படி நான் கையில் வச்சிருக்கேன்னா அந்த தண்ணி இருக்கும்போது வந்து தேங்காய் ஏஞ்சி நிற்கும். அப்போ அந்த இடத்துல நீர் இருக்கிறது. இது வந்து கூட ஜின்னுடைய முறை தான். ஆனால் அவங்க அதை வந்து மாற்றி சொல்லுவாங்க, இது வந்து இந்த சக்தியில வந்து ஏஞ்சி, ஏன்னா ஜின் வச்சிருக்குதுன்னு அவங்க யார்ட்டையும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் அந்த ஜின் வந்து சொல்லும், இந்த இடத்துல தண்ணி இருக்கு.
ஆனா சார், இது எனக்கு ஒரு பர்சனலா இந்த டவுட்டு. என் ஃப்ரெண்டோடைய சிஸ்டர் சின்ன பொண்ணு தான், அந்த பொண்ணுக்குமே அந்த மாதிரி கையில எந்திரிச்சு நிக்குமே தேங்காய்ன்றத. அப்ப அவங்களுக்கு ஏதாச்சும் இருக்குமா? இல்ல
நேச்சுரலாக ஒரு சிலவங்க பவர் இருக்குமா, அதாவது கண்ட்ரோலில் கொண்டு வர்றவங்களும் இருக்கிறாங்க. இயற்கையிலே ஒரு சக்தி. இப்போ சாமி ஆடுறது, சாமி இறக்குறவங்களும் இருக்காங்க, இயற்கையிலே சாமி ஆடுறவங்களும் இருக்காங்க.
இப்ப சில பேருக்கு வந்து இந்த ஜின் வந்து செட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அதெல்லாம் எப்படிப்பட்டவங்களுக்கு வந்து இந்த ஜின் வந்து செட் ஆகாது?
ஒன்றும் இல்லைம்மா, நம்ம செய்கிற அந்த முறைகளை வந்து அவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்கன்னா, நான் அதுக்கு தான் முன்னாடியே நான் சொல்லிடுறேன்மா, அவங்களுடைய பிரசன்னம் பார்த்துட்டு ஜாதக அமைப்பு பார்த்துட்டு தானே நான் கொடுக்க போகிறேன். செட் ஆகாதவங்களுக்கு நான் முதல்ல சொல்லிடுவேன் இது செட் ஆகாதுன்னு. அது அவங்க எங்கே போயிட்டு ஜின்னு வாங்கி என்ன பூஜை பண்ணாலும் பிரசன்னம் பண்ணாலும் அது வந்து அவங்களுக்கு நடக்காது.
இப்ப ஜின்ன நான் வந்து வசியம் பண்ணிட்டேன் அப்படிங்கிற பட்சத்துல ஒரு கட்டத்துக்கு அப்புறமா அந்த ஜின் என்ன கட்டுப்படுத்தும், அதாச்சும் அதுவே என்ன வந்து தவறான வழிக்கு கொண்டு போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதெல்லாம் உண்மையா?
கண்டிப்பாம்மா. அதாவது நம்ம ஜின் வந்து நம்ம கண்ட்ரோலில் வருது, ஃபஸ்ட்டு வந்துடுதுன்னு சொன்னால் நம்ம அதை கண்ட்ரோல்லே வச்சிருக்கணும். நம்ம அதை விட்டுட்டு ஒழுங்காக நம்ம எதுவும் செய்யலை. அதை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஒரு புலி இருக்குதுன்னா புலிக்கு நீங்கள் என்ன உணவு கொடுப்பீங்க?
அதுக்கு தேவையான மாமிசத்தை
மாமிசம் தான் கொடுப்போம். ஸோ அந்த மாமிசம் கொடுத்துட்டு ஒரு வாரம் நீங்கள் கொடுக்கல, இல்லை வேற ஏதாவது புல்லையோ எதையோ போட்டிங்கன்னா புலியோடைய உடம்பு முதல்ல வந்து இளைக்க ஆரம்பிச்சிடும். அடுத்தது அதுக்கு வெறி குணம் வரும். அடுத்தது நீங்கள் போகும்போது இல்லை ஒரு வேலையாட்கள் விடும்போது அவங்கள அடித்து அந்த பசியை போக்கி கொள்ள தான் பார்க்கும். அந்த மாதிரி தான் நம்ம பராமரிப்புலையும் ஜின்னை வந்து கரெக்டாக நம்ம அதுக்கு தேவையான பூஜைகளை செஞ்சுட்டு அது உணவை கொடுக்கும்போது அது கரெக்டாக கண்ட்ரோலில் வரும். நீங்கள் எதுவுமே பண்ணாமல் அதை எதுவும் செய்யாமல் அதை கண்டுக்காமல் விட்டீங்கன்னா அடுத்தது உங்களை அது கண்ட்ரோலில் கொண்டு வரும். அது 100க்கு 100 உண்மை.
இப்ப ஜின் வந்து அதோடைய கண்ட்ரோலுக்கு என்ன கொண்டு போயிருச்சு அப்படின்னா நான் என்ன மாதிரியான அறிகுறிகள் எனக்குள்ளார இருக்கும்?
நீங்கள் அதை சரியாக பார்த்துக்கணுமா. பூஜைன்றது கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு டெய்லியும் வேலை கொடுக்குறீங்கன்னும் போது டெய்லியும்
அது ஓகே சார். அது கட்டுப்பாட்டுக்குள்ளார நான் போயிட்டேன்னா அது என்ன என்ன மாதிரிலாம் பண்ணும்னு கேக்குறேன்.
அது ஒன்றும் பண்ணாதுமா. உங்களை தூங்கும் ஏதாவது நீங்கள் எப்படியாவது பாத்ரூமோ இல்லை எங்கேயாவது நீங்கள் போகும்போது உங்களை அடித்து கீழே தள்ளி விட்டுடும். அடுத்த நிமிஷத்தில் ஒரு நிமிஷத்தில் நீங்கள் இறந்துருவீங்க. அதுக்கு அந்த அளவுக்கு சக்தி இருக்குது.
இப்ப நம்ம தெய்வமா கும்பிடுற அந்த சக்திக்குள்ளார வரைக்கும் அது போகும்.
கண்டிப்பாக.
அதான் நான் சொல்லிட்டேன் இல்லம்மா, நல்ல சக்தி. நீங்கள் நல்லதுக்கு பயன்படுத்திங்கன்னா நல்லது, கெடுதலுக்கு பயன்படுத்தினா கெட்டதே செய்யும். ஆனால் அது கெட்டதை அதிகமாக செய்யும்போது அதுக்கு ஒரு இயற்கை சுபாவம் இருக்கு இல்லையா? அப்போதான் அது உங்களை கண்ட்ரோல்லாம் பண்ணாது, உங்களை கண்ட்ரோல் பண்ணாது, உங்களை மரணிக்க வச்சிடும். இந்த மாதிரி நிறைய என்னோட குருநாதர் நான் சின்ன வயசுல கற்றுக்கணும் பார்த்தவங்க எல்லாருமே அட் ஏ டைம்ல செத்துருக்குறாங்க.
ஓகே.
ஒரு 3 பேர் இதே மாதிரி பாத்ரூம்ல தான் இறந்துருக்காங்க வழுக்கி.
மேக்ஸிமம் அங்க.
ஆமா.
இப்ப நம்ம இருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்துல இளைஞர்களுக்கு மத்தியில குறிப்பா இந்த ஜின்ன பத்தின ஆர்வம் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. இந்த ஜின்ன எப்படி தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரலாம் அப்படிங்கிற வகையில நிறைய வந்து அவங்க ஆன்லைன்லயே வந்து போட்டு பாக்குறாங்க.
ம்.
சோ எப்படி அதை கட்டுப்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி. இதெல்லாம் எப்படி அது நல்லதான ஒரு விஷயமா இல்ல கெட்டதுல போய் முடியுமா? இது எப்படி பார்க்கலாம் நம்ம?
கண்டிப்பாம்மா. அதான் சொல்றேனே, எந்த ஒரு குருநாதர் இல்லாம எந்த ஒரு விஷயங்களையும் நம்ம செய்யக்கூடாது. அப்படி செஞ்சா அதனுடைய கெடுபலன்கள் உடனே நம்மளுக்கு நடக்கும். குருன்றவர் எதுக்கு ஒருத்தவர்னா, நம்ம என்னென்ன கத்துக்கிறோமோ அவர் என்னென்ன கத்துக்கிட்டு அதை பயனடைஞ்சாரோ அந்த கலையை நம்ம கற்றுக் கொடுக்கறது தான். நீங்க தவறா அதை நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அதனால கெடுபலன்கள் அதிகமா வரும். இது 100க்கு 100. இது தெரியாமலே நிறைய பேர் மனநல பாதிக்கப்பட்டிருக்காங்க, நிறைய பேர் இறந்துருக்காங்க. மந்திரம் சொல்லும்போது அந்த ஜின் வரும்போது அது இருக்கும்போது இதயத்துலேருந்து காது மூக்கு வழியா ரத்தம் வந்து இறந்துருக்காங்க. இது நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருக்கேன். அப்போ அவங்க வந்து என்ன அந்த ரூம்ல என்ன பண்ணியிருக்காங்க பூஜைன்னு பார்த்தா, அவங்க ஏதாவது ஒரு சில விஷயங்களை வச்சு ஜின்னை வர வைக்கிறதுக்காக வச்சு பூஜை பண்ணியிருப்பாங்க. கட்ட அந்த ஜின் வந்து இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, உங்களுடைய அமைப்பு ஜாதக அமைப்பு பார்த்து தான் தருவேன்னு. அதுதான் அந்த ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருந்தால் மட்டும்தான். நீங்கள் எதுக்கு எல்லாத்துக்கும் துணிஞ்சவங்களா இருக்கணும், பயப்படக்கூடாது. இப்போ நான் ஒருத்தவங்க வரும் ஜின் வரும்பா கண்ணை மூடனா ஒரு பனைமரம் ஹைட்டுக்கு நிற்கும், கொம்பு வச்சிருக்கணும்னா இந்த ஃபர்ஸ்ட் இமேஜினரிஸ் நீங்கள் பார்த்துடுறீங்க. அடுத்தது நான் சொன்ன மாதிரி தான் அந்த ஜின் இருக்கும். ஏன்னா நான் பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் அதை உங்கள்கிட்ட கொடுக்குறேன் நான் உபாசன முறையை. ஸோ அதனால வந்து இந்த காலத்து இளைஞர்களுக்கு நான் ஒன்று சொல்லிடுறேன், தயவு செய்து நீங்கள் வந்து நெட்டிலேயோ யாரோ கொடுத்தாங்கன்னு மந்திரத்தை யூஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக அதனுடைய கெடுபலங்கள் உண்டு. நல்ல குருநாதர் மூலியமா நீங்கள் அந்த ஜின்னை வாங்கி நீங்கள் பூஜை பண்ணுங்க.
ஜின்ன சார்ந்து நிறைய விஷயங்கள் தெரியாததால நீங்க இவ்வளவு நேரம் ஷேர் பண்ணிருக்கீங்க. அதையும் தாண்டி விழிப்புணர்வா நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி sir.
Meriba Paneer Soda. I trust Meriba.